குட்டித்தங்க, செல்லக்குட்டி மயிலி. பாருங்க, உட்காந்துட்டாரு. ஐ, சு, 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 எப்படி அடிக்கிறான் பாரு.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ்,
எல்லாரும் எப்படி இருக்கீங்க?
எல்லாத்துக்கும் ஹாப்பி சண்டே.
Happy Sunday.
பாரு, இன்னைக்கு வித்தியாசமா வந்து பாத்தீங்கன்னா நாங்க மீன், அது உயிரோட. நான் எப்பவுமே வந்து பாத்தீங்கன்னா பாறை, நெய் மீன், கட்லா, ரோகு இதெல்லாம் வாங்கி சாப்பிட்டு சலிச்சு போயிருப்பீங்க. நாங்க அதிகமா அதையும் சாப்பிடுறது இல்ல. நாங்க புதுசா வந்து காயத்ரிக்கு பிடிச்ச மீன் வந்து பாத்தீங்கன்னா அவுரி மீன் வாங்கலாம்னு வந்திருக்கிறோம். இது வந்து பாத்தீங்கன்னா கடல் மீனுக்கு ஈக்குவலா, வஞ்சர மீனுக்கு பாத்தீங்கன்னா அதுக்கு ஈக்குவலா டேஸ்ட் இருக்குன்னு சொல்லி சொல்றாங்க. இங்க பாருங்க, இங்கதான் வந்து வந்திருக்கோம். இருங்க. பாத்தீங்கன்னா இங்கதான் வந்து வந்திருக்கோம். ஃப்ரெஷ் பீஸ் பாத்தீங்கன்னா உயிரோட மீன். தட்டாங்குட்டையில இருக்குது. கான்டாக்ட் நம்பர் கொடுத்துருக்குறோம் பாருங்க.
ஆமாங்க.
இந்த போர்டுல இருக்கிற அத்தனை மீனுமே இருக்குது. இதை விட இன்னும் ரெண்டு மடங்கு இருக்கு. நாங்க ஒண்ணா பார்க்கலாமா?
வாங்க பார்க்கலாம்.
ஃபர்ஸ்ட் வந்து அவுரி மீன் பார்ப்போம்.
ஆமா.
இதுதான் நாங்க வாங்க போறோம். நாலு தான் இருக்குது, கம்மு நாளை வாங்கிருக்கோம்.
அட பாவி.
வரவங்களுக்கு ஏதாவது ரெண்டு ஒண்ணு விட்டு வைக்கலாங்கிறியா?
பாவம், அவங்களும் சாப்பிட்டோம் இந்த டேஸ்ட் உள்ள மீனை.
ஒவ்வொரு மீனை போய் பார்க்கலாம்.
வாங்க.
ஜிங்கு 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 ஜிங்கு.
ஜிங்கு ஜிங்கா? என்ன இது புதுசா இருக்குதுங்க. இங்க பாருங்க.
இங்க வந்து பாத்தீங்கன்னா ரோகு,
ரோகு, கட்லா, பொட்லா, ஜிலேபி.
பொட்லா. இது வந்து பாத்தீங்கன்னா பொட்லா மல்லாக்க படுத்துட்டு இருக்குது. அது வந்து கட்லாங்களாமா. அது வந்து ஜிலேபி. பில்கண்டைங்களா? பில்கண்டையும் ஒண்ணு, பில்கண்டையும் இருக்குதாமா. என்ன பில்கண்டை என்ன இதுல மட்டும் நாலு ஐட்டம் இருக்குது.
ஏன் மாமா, மீனுக்குலாம் யார் மாமா இப்படி பேர் வச்சா?
தெரியலையே.
வித்தியாச
ஊருக்கே அவன் பேர் வச்சான்னு தெரியல. இதுல மீனுக்கு பேர் வச்சதான்னு தெரியுமா?
வித்தியாச வித்தியாசமா இருக்குது, அதான் கேட்டேன்.
அப்புறம் வந்து பாத்தீங்கன்னா நெய் மீன்.
நெய் மீன்.
அதாவது பாருங்க, பாருங்க, மல்லாக்க படுத்துட்டு எல்லாமே வந்து நடிக்குது செத்த மாதிரி வேணும்னே.
மல்லாக்க படுத்து எப்படி நீந்திட்டு இருக்குது.
இது நெய் மீன். இது வந்து ஃபுல் அண்ட் ஃபுல் பாறை. பாறை தான் நிறைய போடுறதுனால பாறை பிடிச்சிருக்கு ஃபுல்லா. வந்து பாத்தீங்கன்னா இதுல நாலு ஐட்டம், இது ஒரு ஐட்டம், இது பாறை ஒண்ணு, அது ஒண்ணு.
அங்க ஒண்ணு.
ஏழு ஐட்டம் இருக்குது மொத்தமா.
பாருங்க, இங்கேயே வலை வச்சு புடிச்சிட்டு இருக்காங்க இதுக்குள்ளேயே.
ஆனா எங்கெங்க நம்ம இது என்ன? அந்த மைக் எழுத்து. அட இரு. ஃப்ரெண்ட்ஸ், பாத்தீங்கன்னா இவர்தான் கடை ஓனரு. ஆனா இங்க தட்டாங்குட்டையில இருக்கிற மாதிரி இன்னும் எங்கெங்க நாங்க மீன் எல்லாம் இருக்கு?
நான் குன்னத்தூர்ல பாத்தீங்கன்னா பெருமாநல்லூர் ரோட்ல கரண்ட் ஆபீஸ்க்கு ஆப்போசிட்ல ஒரு கடை இருக்குங்க.
சரிங்கண்ணா.
அது போக இடையில குளத்துல மீன் பிடிக்கிறோம்.
குளத்துல மீன்.
குளத்துலயுமே வாங்கிக்கலாம்.
இடையில ஏதோ வேணும்னாலும் வாங்கிக்கலாம்.
இடையில வேணாலும் வாங்கிக்கலாம்.
ஞாயிற்றுக்கிழமை தவிர்த்து உங்களை எப்படி வாங்கி கான்டாக்ட் பண்ணி வாங்க?
இது வரைக்கும் ஞாயிற்றுக்கிழமை மட்டும் தட்டாங்குட்டையில போட்டிருந்தாங்க.
சரிங்கண்ணா.
இனிமேல் பாத்தீங்கன்னா அடுத்த வாரத்துல இருந்து டெய்லியுமே போடுறோம்.
டெய்லியும் போடுறோம்.
டெய்லியும் போடுறோம்.
ஃபோன் பண்ணி கேட்டாலும் டோர் டெலிவரி அந்த மாதிரி பண்ணுவீங்களாண்ணா?
இது வரைக்கும் அந்த மாதிரி பண்ணலைங்க. கொஞ்சம் ஆர்டர் அதிகமா கொடுத்தா அந்த மாதிரி பண்ணலாம்.
ஆர்டர் அதிகமா கொடுத்தா ஒரு 10 கிலோ, 20 கிலோ சரி.
அந்த மாதிரி கேட்டா பண்ணலாம். இடையில வீடு புண்ணியாச்சனைக்கு அந்த மாதிரிலாம் வேணும்னாலும் வாங்கிக்கலாங்க. உயிரோட மீன் வாங்கிக்கலாம். நல்லா ஃப்ரெஷ்ஷா பிடிச்சி கொடுப்போம்.
பாத்தீங்கன்னா இது வந்து தட்டாங்குட்டை, பெருமாநல்லூர் டு குன்னத்தூர் போற வழியில் தட்டாங்குட்டையில இருக்குது பாருங்க இந்த லொகேஷனு. இந்த கடை.
இன்னை அடுத்த வாரத்துல இருந்து இங்க எல்லாம் கடையெல்லாம் இன்னும் பெருசா போகுது.
என்ன பெருசா பண்ண போறோம்.
நீங்க ஏன் தோசைக்கல்ல எல்லாம் மீன் போட போறாங்க. இன்னும் நிறைய ஐட்டங்கள், இன்னும் மீன் ஐட்டங்கள் நிறைய வருது.
நிறைய இருக்குங்க.
சரி சரி சரி. காயத்ரி, உனக்கு பிடிச்ச மீனை தான் பிடிக்கிறாங்க.
ஆமா. குடிக்கிறாங்க பாருங்க எப்படி.
ஆமா. பாருங்க அபுரி, நானே இப்பதான் பாக்குறேன். ஆனா எல்லா மீனும் சாப்பிடணும்னு ஆசைதான்.
ஆமா.
<laughs>
என்ன?
எவ்வளவு போட்டிருக்கு?
220ங்க.
பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், அபுரி.
கை வச்சு
கை வச்சு துள்ளுங்களா?
அப்படி ஒண்ணு விரால்.
இது விராலுங்களா?
இதுதான் அவரிங்க.
ஆ.
அது வந்து விரால். இந்த ஆமா, இந்த அவரி.
எது விராலு?
அப்பளே போட்டதுங்களா?
விரால் வந்து கொஞ்சம் வித்தியாசமா இருக்கு.
இது ரெண்டு மாதிரி.
இதுல ஒண்ணு இந்த விராலு, அவரி செங்கன், அது வரும் கண்ணு செங்கன்.
ஆ. ஆமா. ஓ, ஆனா டேஸ்ட்ல ஒரே மாதிரி தான் இருக்கு.
டேஸ்ட் ஒரே மாதிரி தான் இருக்கு.
ஓகே. பாக்குது. 2 கிலோ வருதான்னு பாருங்க ஜி.
தண்ணி இல்லாம ஓடிருங்க.
தண்ணி இல்லாம ஓடி நீந்திட்டு சேத்துக்குள்ள எல்லாம் போறது.
சேத்துலயே நேரம் நீந்தி ஓடிடுது.
ஏ ஆமா, அந்த மீன் தான் இது.
ஈரம் இருந்தா போதும், 2 நாளைக்கு வேணாலும் உயிரோட இருக்கும். தண்ணி இல்லாம.
2 நாள் எல்லாம் இருந்தாலுமே ஏங்க அப்பா, தண்ணி இல்லாம 2 நாள் உயிரோட இருக்குங்களா? 1.5 கிலோ வரும். ஒண்ணு ஒண்ணு போட்டுரு, நான் மூணாவே போட்டுருங்க. பெரிய ஃபேமிலியா இருக்குது, எல்லாம் சாப்பிட்டு. குழம்பு வைக்கலாமாண்ணா? நல்லா இருக்குங்க.
குழம்பு வைக்கலாங்க, எல்லாம் நல்லா இருக்கும்.
இன்னைக்காவது குழம்பு வாழை கீழெல்லாம் போட்டு குழம்பு வைக்க சொல்லிட்டு உங்க அம்மாவை.
சரிங்க, வச்சிருவோம்.
ஆமா, சின்ன முள்ளே இருக்காதாம்மா பாத்துக்கோ, வஞ்சர மீன்.
அதுதானே வேணும் நம்மளுக்கு.
எவ்வளவு 2 கிலோ வந்துச்சுங்களா? போட்டுருந்தா இல்லைன்னா அதையும் ஒன்ன வச்சுட்டு என்ன பண்ண போறீங்க? ஏங்க இது
எல்லாத்தையும் எனக்கே போட்டுருவீங்களா?
இது எவ்வளோண்ணா கிலோ? ஒரு கிலோ 650. ஏங்க அப்பா பாருங்க, அதுக்கு தகுந்த விலை, டேஸ்ட்டுக்கு தகுந்த விலை.
விலை அதுதான்.
இங்க பாருங்க, பாம்பு மாதிரி இதாகுது. தலை வெட்டிட்டாரு, கொண்டு போட்டார்.
ஐயோ.
இதான் வெறும் சபரி மீன். இதெல்லாம் ஆத்துல தானே கிடைக்கும். நைட்டெல்லாம் இந்த பேட்டரி புடிச்சு போய் தொலைவிட்டு இருப்பாங்க அந்த மீனுங்களா?
நைட் போய் வெட்டுவாங்க, கத்திரி வெட்ட போவாங்க.
ஆமா, குடிக்க முடியாது.
அவ்வளவு சீக்கிரம் தண்ணி குடிக்க முடியாது.
அது ரேட்டு வச்சு வலிக்கிட்டு போது பாருங்க.
அதனாலதான் ரேட்டு வச்சு இதே குளத்துல நிறைய இருக்குதுங்க.
ஆனா டேஸ்ட்
ஒரு வாரத்துக்கு 4-5 மீன் பிடிக்கிறது கஷ்டம்.
குளத்துல இருக்குது. உங்க குளத்துல 4-5 மீன் பிடிக்க கஷ்டங்களா?
எல்லாம் குளத்துல புதுசா பண்ணிருக்காங்க.
பாருங்க,
4-5 மீன் பிடிக்கிறது கஷ்டம்.
அது எங்களுக்கு ஒண்ணுமே சிக்காதுங்க.
ஒண்ணுமே சிக்காது.
பரவாயில்லைங்க. பாருங்க, விலை இருந்தாலும் நமக்கு கிடைக்கணுமே. 2000 ரூபாய் கொடுத்தாலும் நமக்கு கிடைக்கணுமே.
கிடைக்காது மீன் கிடைக்காது.
பரவாயில்ல.
இருக்கிற அன்னைக்கு தான் வாங்கிக்க முடியும்.
ஆமா, வஞ்சர மீனை புடிச்சு அது ஒரு வாரம் பாக்ஸ் இது ஐஸ் பாக்ஸ்ல வச்சு வந்து
குறைஞ்சபட்சம் 15 நாள் இல்லாம கைக்கு வராது.
அதாங்க. இது எப்படிங்க ஃப்ரெஷ்ஷா உயிரோட கண்ணு முன்னாடியே புடிச்சு. ஆமா, இன்னைக்கு ஒரு வெட்டு. ஏங்க தெரியும், புடி.
இன்னைக்கு ஒரு புடி.
அது குரு குருன்னு பார்த்தே வரும்.
நீங்க என்ன ஃபோக்கஸ் பண்ணாதீங்க போங்க.
ஃப்ரெண்ட்ஸ் இங்க பாருங்க, எப்படி கையிலேயே ஸ்ப்ரே பண்ற மாதிரி பாட்டில் வாங்கிக்கிறாரு பாருங்க. 250 ரூபா தாங்களா? நம்ம மருந்து எவ்வளோண்ணா வருது? சரி சரி, இந்த மாதிரி வாங்கிட்டா எல்லா வீட்டு பக்கத்துல அடிச்சுக்கலாம். தொந்தரவே இல்லை பாருங்க, பூச்சி போட்டு வராது. 3 நாள் ஆகும்னா கருகருக்கு 3 நாள் ஆகும்.
என்னங்கண்ணா?
சரிங்க,
ரெண்டுமே என்ன?
சரி சரிங்க. ஆ என்னன்னு சொன்ன காயத்ரி பாருங்க, மீனையே குரு குருன்னு பார்த்துட்டு.
எப்படி இருக்குது பாருங்க மீன்.
ஆமா, இதெல்லாம் நம்ம பங்களாப்பூர்ல குடியிருந்தோம்ல, அப்ப ஆத்து பக்கத்துல இவங்க உட்காந்துட்டு இருப்பேன் நானு.
ஆமாங்க.
நைட் நெத்தி பேட்டரி கட்டிட்டு எல்லாம் வருவாங்க. அப்ப இதுதான் நெத்தி பேட்டரி கட்டி தொலாவிட்டு இருப்பாங்க. ஆனா கொடுக்கவே மாட்டாங்க.
மீனைத்தான் அப்படி தொலாவிட்டு இருப்பாங்களா?
குடிச்சு போயிட்டு அவங்களே சாப்பிட்டுக்குவாங்க, கொடுக்கவே மாட்டாங்க, யாரும் விற்க மாட்டாங்க.
அப்புறம் ஜாஸ்தி மீன் கொடுக்க மாட்டாங்க.
ஆமாங்க, அதிக வச்சு அது விற்கவே மாட்டாங்க. அவங்க ஆமாங்க, வீட்டுக்கே தான் யூஸ் பண்ணிக்குவாங்க.
விற்க மாட்டாங்க, யாரும் விற்க மாட்டாங்க.
ஆமாங்க. ஃப்ரெண்ட்ஸ், நம்மளுக்கு வந்து அபரி மீன் ரேரா 650 ரூபாய்க்கு கிடைக்காத பீஸ் வாங்கிட்டு இருக்கிறோம் ஒரு கிலோ.
ம்.
அப்புறம் வந்து பாத்தீங்கன்னா நெய் மீன்,
நெய் மீன், ஜிலேபி.
ஜிலேபி வந்து 170 ரூபா கிலோ. பாறை மீன் வந்து பாத்தீங்கன்னா 220. நெய் மீனுங்க எவ்வளோங்க?
180.
180. ஆனா உயிரோட இருக்கு பாருங்க, ஃப்ரெஷ்ஷா வாங்கிட்டு போய் அப்பவே குழம்பு வச்சீங்கன்னா தான் அந்த டேஸ்டே நல்லா இருக்கும்.
ஃப்ரெஷ்ஷா வாங்கிட்டு போய் சாப்பிடலாம்.
என்னப்பா இது? டே சாமி, 2 லோடு ஆக மாட்டேங்குது.
ஆமாங்க, ரெண்டு மிஷின் வரும். ஆல்ரெடி இதில் துணி போட்டு வச்சுட்டேன்.
வேற நம்பியே போச்சு. ஆ
சுத்துதுன்னா கம்மியாக தண்ணி இருந்துச்சுன்னா ரெண்டு இதாக போட்டுக்கலான்னு போட்டு வச்சிருக்கிறேன்.
ஆ ஆ சரி சரி.
அம்மா இன்னைக்கு அங்கிட்டு இருந்தாங்கன்னா அவங்களே துவைச்சிருப்பாங்க. இப்போ இங்கே வச்சிருக்கிறோம்ல, சாயந்தரம் போனால் பிள்ளைங்களுக்கு யூனிஃபார்ம் சாயந்தரம் துவச்சி போட்டால் காயாது.
ஆ ஆமாம்.
அதனால் இப்போ நம்ம போயிட்டு எடுத்துகிட்டு வந்தாச்சு.
ஆ ஓகே.
இங்கேயே மிஷின் போட்டு விட்டுறலாம்.
எல்லாம் இங்கே டிவி பார்த்துட்டு இருக்காங்க உள்ள.
மாமன் படம் நேற்று பார்க்கலாம் பார்க்கலான்ட்டு போட்டு போட்டு இது பண்ணிட்டு இருந்தோமா, கரண்ட் வேற சித்தைக்கு ஒருக்கா போய் போய் வந்துட்டே இருந்துச்சு.
ஆ ஆ ஆ நைட்டு தூங்கவே இல்லையே மாருமே.
ஆமாம் ஆமாம்,
அதான் எல்லாம் டல்லாக இருக்கிறாங்க. சரி சரி, அதான் நான் அண்ணா இப்படி தான் சொன்னேன்.
தூக்கமே இல்லை.
பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், வந்து பர்த்டே பாய் இன்னைக்கு. எல்லாரும் பிறந்தநாள் வாழ்த்துக்கள் சொல்லுங்க.
Hi friends.
இங்கே பாருங்க, மீன் சுத்தம் பண்ணிட்டு இருக்காங்க. வஞ்சர மீன் மாதிரியே தான் இருக்குது பீஸ். ஆமாப்ல, இன்னும் கொஞ்சம் ரெட்டிஷாக இருக்காது, இது கொஞ்சம் இதாக இருக்குது, பிராய்லர் மாதிரி இருக்குது.
அது கொஞ்சம் நீளமா இருக்கும். இது கொஞ்சம் மொந்தமா இருக்கும்.
அது நாட்டுக்கோழி, இது பிராய்லர் கோழி, பண்ணை கோழிங்கிற மாதிரி. இது நடந்துட்டு இருக்குது. ஞாயிற்றுக்கிழமை மாமா போயிட்டு அப்படியே ஜாலியாக வந்துட்டார் ஜம்முன்னு. மாமா அரசியல்வாதி மாதிரியே வர்றீங்க. நான் அரசியல்வாதி மாதிரி வர்றீங்க. அப்படியே போய் இருக்கிறீங்களா? நிறைய இருக்குது. நம்மள மாதிரி வேலை செஞ்சாலும் வேலைக்கு ஆகாதுங்கிறீங்களா? அங்கே வரும் பழக்கமாயிருச்சு உங்களோட. வாலாட்டுது வருங்க. ரெண்டு டைம் வந்தீங்கன்னா பழகிக்குது. இது அவுரி மீன் மாமா. அவுரி மீன். அவுரி மீன்னா இது வஞ்சர மாதிரியே இருக்கு மாமா. இந்த நைட்டில் வந்து பார்த்தீங்கன்னா பங்களாபுரம் குடியிருப்ப ஆற்றுக்குள்ள போய் உட்காந்துருப்பேன் நான். நைட் ஆனால் நெத்தி பேட்டரி கட்டிட்டு தண்ணிக்குள்ளே போய் அந்த மீன் தான் இது. ரேரா கிடைக்கவே கிடைக்காதுங்களாமா. அவ்வளோ சீக்கிரம் கையில் சிக்காதுங்களாமா. வலிக்கிட்டு வலிக்கிட்டு ஓடிடுமாமா. நாலு மீன் தான் கிடச்சிருக்கு பாருங்க. வாரம்ல அந்த வலை போட்டுமே நாலே மீன் தான் சிக்கி இருக்குது. நாலே பிடிச்சிட்டு வந்துட்டேன். வஞ்சர மீன் ரேட்டே வருதுங்க 650 ரூபா கிலோ. 650 ரூபா வாங்கிட்டு வந்தாச்சு. சண்டே முடிஞ்சுதா? ஆதிக்குட்டி, ஆதி பாய், சேலக்குட்டி வேறுங்க வந்துட்டார். ஜட்டி வேற போடல. டேய் இவருங்க, இவரும் வந்துட்டார். சரி, இன்னைக்கு இரு, உனக்கு ஏதாவது சாப்பாடு செஞ்சு போடுறேன்.
தரமானது உனக்கும் போடுறோம் அப்படின்னு.
இங்கே பாருங்க, மாமா நின்றுக்கிறார்.
அவன் இப்ப எங்க அப்பா ஃபோன் பண்ணியிருந்தாரு. எங்க அப்பா பேசிட்டு வச்சோன்னே கட் பண்ணிட்டது தெரியல. தாத்தா தாத்தா அப்படின்ட்டு இருக்கிறான்.
இத்தங்க சேலக்குட்டி மயிலி பாருங்க உட்காந்துட்டாரு. ஐ சு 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 எப்படி அடிக்கிறான் பாரு.
பா, வரப்பா. அப்பா டீ வச்சு கொடுத்துரு.
ஆ சரிப்பா. சரிங்க ஃப்ரெண்ட்ஸ், அடுத்த vlogல சந்திக்கலாம். பாய்.